கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஏழு இரண்டு பெயர் தனகராஜ் படிப்பு பி டெக் அண்ட் எம்பிஏ வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் செம்மன் குலம் பரிகார செவ்வாய் ஜாதகம் மகரம் ராசி திருமோணம் நட்சத்திரம் மன வருமானம் ஒரு லட்சி பதினைந்தாயிரம் சொத்து விபரம் புதிதாக கட்டப்பட்ட மூன்று அடுக்குமாடி வீடு ஒன்பது ஏக்கர் எதிர்பார்ப்பு வேலை தொழிற்சலான சகஜமாக பழகுபவர் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஏழு இரண்டு இரண்டு இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி